kargil போர் இந்தியாவின் இராணுவ வரலாற்றில் மறக்க முடியாத அத்தியாயங்களில் ஒன்று. நாடு முழுவதும் இன்று kargil வெற்றி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் இந்தியாவின் வெற்றிக்காக போராடி உயிர் நீத்தவர்களை அரசு பெருமையுடன் நினைவு கூறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 26 அன்று கொண்டாடப்படும் kargil vijay diwas லடாக்கில் எல்லை மாவட்டமான kargil மீது பாகிஸ்தான் ராணுவம் படையெடுக்க முயன்றபோது இந்திய எல்லைகளை ஊடுருவலில் இருந்து பாதுகாத்து போராடி உயிர் நீத்த போர் வீரர்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த வரலாற்று சம்பவம் பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளை இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு இந்தியனும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான பதிவு இது. kargil போர் 1999 நடைபெற்றது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த இந்த போர் kargil பகுதியை கைப்பற்றுவதை நோக்கமாக கொண்டது. இந்தியா நடத்திய கலந்து கொண்ட போர்களில் kargil போர்தான் இன்று வரை மிகவும் தீவிரமான போர். 1999 மே 3ஆம் தேதி தொடங்கிய போர் ஜூலை 26ஆம் தேதி வரை நடந்தது. இரண்டு நாடுகளிலும் இந்த போர் காரணமாக பல நூறு பேர் மரணம் அடைந்தனர். இந்த போரில் வென்றதை நினைவு கூறும் விதமாக ஜூலை 26ஆம் தேதி kargil போர் நினைவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஸ்ரீநகரையும் லே நகரையும் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை மட்டும்தான் kargil வழியாக செல்கிறது. கரடு முரடான மலை பிரதேசத்தில் இது ஒன்றுதான் போக்குவரத்துக்கான ஒரே வழி. தரைப்பகுதியில் இருந்து 16,000 அடி முதல் 18,000 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த பகுதியில்தான் எல்லை கட்டுப்பாட்டு கோடு உள்ளது. இந்த கோட்டின் இரு பகுதியிலும் பாகிஸ்தான் மற்றும் இந்திய ராணுவ முகாம்கள் அமைந்துள்ளது. இரு நாட்டு ராணுவமும் அந்த பகுதியில் முகாமிட்டு இரவு பகலாக எல்லையை கண்காணித்து வருவார்கள். துப்பாக்கி குண்டுகளுக்கு கூட அஞ்சாத ராணுவ வீரர்கள் குளிர்காலத்தில் இந்த பனிக்கட்டிகள் நடுங்க வைத்துவிடும். குளிர்காலத்தில் வெப்பம் -48 டிகிரிக்கு மாறிவிடும். குளிரில் பனிக்கட்டிகள் அந்த பகுதியையே சூழ்ந்துவிடும். எனவே அந்த குளிர்காலத்தில் இரு நாட்டு இராணுவத்தினரும் தங்கள் பாசறைகளை அப்படியே விட்டுவிட்டு சென்று விடுவார்கள். குளிர்காலம் முடிந்ததும் மீண்டும் இராணுவம் தங்கள் நிலைகளுக்கே திரும்பும். அதைத் தொடர்ந்து இராணுவத்தின் ரோந்தும் தீவிரமாகும். இதுதான் ஆண்டாண்டு காலமாக இருந்து வரும் வழக்கம். kargil பகுதிக்குள் ஊடுருவி ஸ்ரீநகர் லே நெடுஞ்சாலையை துண்டித்துவிட்டால் அங்கிருந்து இந்தியாவை எளிதில் தாக்கலாம். இதன் மூலம் காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என்று பாகிஸ்தான் கனவு கண்டது. இந்த ஊடுருவல் முயற்சிக்கு பல முறை திட்டமும் வகுத்தார்கள். ஆனால் ஜியாவுல் ஹக், பெனாசிர் பூட்டோ ஆகியோர் அதிபர்களாக இருந்தபோது அந்த திட்டத்தை நிராகரித்து விட்டனர். ஏற்கனவே 1971 நடந்த போரில் இந்திய ராணுவத்தின் பதிலடிகளும் போரை நினைத்தாலே அவர்களை அஞ்சி நடுங்க வைத்தது என்று சொல்லலாம். ஆனால் 1990களில் பாகிஸ்தான் தூண்டுதலோடு காஷ்மீரில் நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதல்கள் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான உறவு பிளவுபட்டது. இரு நாடுகளுக்கும் இடையே பதட்டம் உருவானது. இந்த பதட்டத்தை தவிர்க்கவும் காஷ்மீர் பிரச்சனையை அமைதியாக தீர்த்து கொள்ளும் வகையிலும் 1999 பிப்ரவரி மாதம் இரு நாடுகளுக்கும் இடையே லாகூர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் பாகிஸ்தானுக்கு பஸ் பயணத்தை தொடங்கி வைத்து லாகூருக்கு பஸ்ஸில் சென்று வந்தார். இந்தியா அன்புடன் நேசக்கரம் நீட்டியது. ஆனால் பாகிஸ்தான் அதன் வேலையை காட்டியது. ஒருபுறம் நட்பு பாராட்டிக் கொண்டே திரைமறைவில் ஊடுருவல் வேலைகளை கச்சிதமாக செய்து கொண்டிருந்தது. 1999ஆம் ஆண்டு குளிர்காலத்தில் படைகள் கீழே இறங்குவதற்கு பதில் அங்கேயே முகாமிட்டு இருந்தன. ராணுவ தளவாடங்களை கொண்டு வந்து குவித்தார்கள். படைகள் கீழே இறங்கிவிட்டதால் காலியாக இருந்த இந்திய ராணுவ நிலைகளை பாகிஸ்தான் ராணுவம் கைப்பற்றியது. கார்கிலில் ஊடுருவி எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி பெரும் பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு சென்றனர். மிகவும் அமைதி நிலவி வந்த காஷ்மீரின் kargil பகுதியை 1999 மே மாதம் பாகிஸ்தான் ராணுவம் ஆக்கிரமித்தது. kargil பகுதியில் டைகர் மலை, ரோலோலிங் மலை, பத்ரா டாப், ஸ்ரீநகர் லே தேசிய நெடுஞ்சாலை தொடங்கி பல முக்கியமான இடங்களை பாகிஸ்தான் ராணுவம் ஆக்கிரமித்தது. முக்கியமாக ஸ்ரீநகர் லே தேசிய நெடுஞ்சாலையைத்தான் பாகிஸ்தான் ராணுவம் குறிவைத்தது. இந்த போர் தொடங்க காரணமே ஆடு மாடு மேய்த்த இளைஞர்கள்தான். ஆம், அவர்கள்தான் முதலில் kargil பகுதிக்குள் பாகிஸ்தான் ராணுவம் இருப்பதை பார்த்துவிட்டு இந்திய ராணுவத்திற்கு தகவல் கொடுத்தனர். முதலில் இவர்களை காஷ்மீர் பிரிவினைவாதிகள் என்று நினைத்த இந்திய ராணுவம் நேரில் சென்று பார்த்தபோதுதான் உண்மையை தெரிந்து கொண்டது. அங்கு பாகிஸ்தான் ராணுவத்தினர் பலர் இருந்த விஷயமே தெரிய வந்தது. இதையடுத்து உடனடியாக ராணுவ தலைமையகம் அலர்ட் செய்யப்பட்டு ராணுவ படை பல பெட்டாலியன்களாக பிரிக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடங்களுக்கு அனுப்பப்பட்டது. இதற்கு இடையில் முதற்கட்டமாக அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்த இந்தியாவைச் சேர்ந்த கேப்டன் சோரப் கைலா உட்பட 6 ராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களால் மோசமாக துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்கள். இதையடுத்துதான் kargil போர் தீவிரமடைந்தது. பாகிஸ்தான் உடனடியாக இந்தியா மீது தீவிரமாக காஷ்மீர் எல்லையில் தாக்குதல் நடத்தியது. kargil பகுதியில் உள்ள NH1A சாலையில் பாகிஸ்தான் குண்டுகளை வீசியது. ஸ்ரீநகர் லேவுடன் இணைக்கும் சாலை அது. இதை பாம் வைத்து தகர்த்ததன் மூலம் kargil பகுதி தனித்து விடப்பட்டது. அதையடுத்து பிப்ரவரி 1999 பாகிஸ்தான் மேலும் படைகளை அனுப்பி kargil பகுதியில் குவித்தது. இதையடுத்து இந்தியா தரைப்படை, விமானப்படை இரண்டையும் தீவிரமாக அங்கு களமிறக்கியது. இதனால் முழு போர் இரண்டு நாடுகளுக்கு இடையில் தீவிரமாக நடைபெறத் தொடங்கியது. இந்த போரில் kargil பகுதியில் இருந்த டைகர் மலைதான் மிக முக்கியமான திருப்பு முனையாக இருந்தது.
இந்த டைகர் மலையை பாகிஸ்தான் ராணுவம் கைப்பற்றி வைத்திருந்தது. இந்த மலை 5307 மீட்டர் உயரம் கொண்ட மலை. இதன் மூலம் பாகிஸ்தான் எளிதாக இந்திய ராணுவத்தை கண்காணித்தது. இந்தியாவிற்கு சொந்தமான இந்த பகுதியை கைப்பற்ற இந்திய ராணுவம் ஆபரேஷன் விஜய் என்ற பிளானை கையில் எடுத்தது. உலகில் மிக உயரமான இடத்தில் நடந்த போர் என்று டைகர் மலையில் நடந்த போர் வர்ணிக்கப்படுகிறது. முதலில் இந்திய விமானப்படை இங்கு பெரிய அளவில் உதவ முடியாமல் சொதப்பியது. MiG-21 மற்றும் MiG-27 இரண்டு விமானங்களை போர் தொடங்கிய சில நாட்களிலேயே இந்திய ராணுவம் இழந்தது. அதன் பின் விரைவில் MiG-17 விமானத்தை இழந்தது. இதில் ஒரே நாளில் 4 விமானப்படை அதிகாரிகள் பலியானார்கள். அதன் பின் முழு விமானப்படையும் கடற்படையும் களமிறக்கப்பட்டது. இந்திய கடலோரத்தில் கடற்படை பாகிஸ்தான் துருப்புகளை நோக்கி தாக்கியது. அந்தமான் நிக்கோபார், தமிழகம், கேரளா என்று எல்லா பகுதிகளிலும் பணியில் இருந்த இராணுவ படைகள் kargil பக்கம் திருப்பப்பட்டது. இதனால் போர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவின் பக்கம் சாதகமாக திரும்பிக் கொண்டிருந்தது. கடற்படையினர் போரின் போக்கை மாற்றினார்கள். எதிரிகளை வீழ்த்த புது வியூகம் அமைத்தனர். கராச்சி துறைமுகத்துக்கு சரக்கு கப்பல்கள் செல்ல முடியாதபடி நடுக்கடலில் தடுத்து நிறுத்தியது நம்முடைய கப்பல் படை. ஒருபுறம் பொருளாதார சிக்கல், இன்னொரு புறத்தில் போர். நிலைமையை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறியது. ராணுவத்துக்கு 6 நாட்களுக்குத்தான் எரிபொருள் இருந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வர பாகிஸ்தான் அலறியது. அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனிடம் போரை நிறுத்த உதவும்படி பிரதமர் நவாஸ் ஷெரீப் கெஞ்சினார். இந்திய தரப்பு நியாயத்தை உணர்ந்த அமெரிக்கா உடனடியாக கார்கிலில் இருந்து படைகளை வாபஸ் பெறும்படி எச்சரித்தது. இந்திய வீரர்களின் ஆவேச தாக்குதலில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் ஒவ்வொன்றாக இழந்து வந்த பாகிஸ்தான் உலக நாடுகளின் எச்சரிக்கையால் படைகளை விலக்கிக் கொள்ள முன்வந்தது. இதற்கான அறிவிப்பை நவாஸ் ஷெரீப் வெளியிட்டார். இது அப்போது தளபதியாக இருந்த முஷரப்புக்கு பிடிக்கவில்லை. இதுவே பிற்காலத்தில் இராணுவ புரட்சி நடத்தி முஷரப் ஆட்சியை பிடிக்க வித்திட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போர் நடக்கும் போது உலக நாடுகள் பாகிஸ்தானை கடுமையாக விமர்சித்தது. America, England, Russia, France, German, Japan, Israel உள்ளிட்ட உலகின் முக்கியமான நாடுகள் பாகிஸ்தானை விமர்சனம் செய்தது. அதேபோல் பாகிஸ்தானுடன் இந்தியா தரப்பில் பேச்சுவார்த்தையும் நடந்து வந்தது. இந்த kargil போர் அப்படியே தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பல போர்க்காட்சிகள் நொடிக்கு நொடி நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. சில போர்க்காட்சிகள் ரெக்கார்ட் செய்யப்பட்டு பின்பு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த போரில் இந்தியாவிற்கு முதல் வெற்றி கிடைத்தது ஆபரேஷன் விஜய் வெற்றி பெற்ற பின்தான். விமானப்படை உதவியுடன் டைகர் மலை பகுதியை ஜூலை மாதம் இந்தியா கைப்பற்றியது.
இதனை அடுத்து வரிசையாக இந்தியா அடுத்தடுத்த ஆக்கிரமிப்பு பகுதிகளை கைப்பற்றி வெற்றியை நோக்கி நகர்ந்தது. பாகிஸ்தான் படைகள் 80% வெளியேறிய பிறகும் ஊடுருவிய தீவிரவாத குழுக்கள் போரை தொடர்ந்தது. அவர்களை ஒரு வாரத்தில் அடித்து விரட்டி kargil பகுதி முழுவதையும் நமது இராணுவத்தினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். இந்த நிலையில் சரியாக ஜூலை மாதம் 2ஆம் வாரம் kargil பகுதியில் அனைத்து இடங்களையும் இந்தியா கைப்பற்றியது. பாகிஸ்தான் பிடித்து வைத்திருந்த டைகர் மலை, ரோலோலிங் மலை, பத்ரா டாப், ஸ்ரீநகர் லே தேசிய நெடுஞ்சாலை தொடங்கி எல்லா இடங்களையும் இந்தியா மொத்தமாக கைப்பற்றியது. இதன் மூலம் ஜூலை 26ஆம் தேதி kargil பகுதியை மீண்டும் கைப்பற்றி இந்தியா அங்கு கொடி நாட்டியது. போரில் தோல்வி அடைந்ததும் இதை நாங்கள் நடத்தவில்லை, காஷ்மீர் பிரிவினைவாதிகள் நடத்தியதாக பாகிஸ்தான் கூறியது. ஆனால் kargil பாகிஸ்தான் முகாமில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மூலம் பாகிஸ்தான் அரசு நேரடியாக போரில் களமிறங்கி தோல்வி அடைந்தது நிரூபணமானது. போர் முடிவுக்கு வந்ததாக ஜூலை 26ஆம் தேதி இந்தியா உலகுக்கு அறிவித்தது. மேற்கு பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசம் உருவான 1971ஆம் ஆண்டு போருக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான முதல் பெரிய மோதலாக இந்த போர் இருந்தது. இந்த போர் மொத்தம் 85 நாட்கள் நடந்தது. இந்தியா தரப்பில் இந்த போர் மூலம் 500 ராணுவ வீரர்கள் மரணமடைந்தனர். 1500 பேர் காயமடைந்தனர். பாகிஸ்தான் தரப்பில் 4200 பேர் பலியானார்கள். அதே சமயம் அங்கு 1200 பேர்தான் பலியானார்கள் என்று வேறு சில அரசு தரப்பு ஆவணங்களும் தெரிவிப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று இந்தியா தனது kargil போர் வெற்றியின் 25வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறது. இந்தியாவிற்கான சேவையில் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த இந்திய இராணுவ வீரர்களுக்கு நாம் ஒவ்வொருவரும் மரியாதை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.